எங்க நீங்க பாட்டுக்கு ஆக்ஷன் எடுத்தேன் ஆக்ஷன் எடுத்தேன்னு சொல்றீங்க. அந்த பர்டிகுலர் கள்ளக்குறிச்சி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கல் எறியும் தூரம், இது ஆக்சுவலி இதான் சொல்றாங்க உயர் நீதிமன்றத்தில், கல் எறியும் தூரத்துல இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு, இதை உங்களால பார்க்க முடியலையா? இவங்க மேல விசாரணை அப்படின்னு டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங் இனிஷியேட் பண்றீங்களா? அந்த டீட்டெயிலாம் நீங்க இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்ட கேஸுக்கு நீங்க கொடுக்கவில்லை. மினிஸ்டர்ஸ் இன்வால்வ்டு, அரசாங்க அபிஷியல்ஸ் இன்வால்வ்டு அப்படின்னா நீங்க சிபிஐக்கு மாத்தலாம். ஆனால் சும்மா சிபிஐக்கு மாத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்ப நீங்க கேட்ட மாதிரி சிபிஐக்கு மாத்தினதுனால உடனே நடந்து முடிஞ்சிருமா துரிதமா? கண்டிப்பா கேரண்டி கொடுக்க முடியாது சார். இந்த உச்சநீதிமன்றம் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? சிபிஐ எடுத்து நடத்துவதில் உங்களுக்கு என்ன சங்கடம்? இதை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் எம்எல்ஏஸ், மினிஸ்டர்ஸ் எல்லாரையுமே அவங்க போன் எல்லாம் அப்போ இவர் டேப் பண்ணிருக்காரு. டேப் பண்ணி அரசாங்கத்துக்கு, அரசாங்கங்கிறது முதலமைச்சர் அவங்களுக்கு கொடுக்கிறார். எம்எல்ஏ என்ன பேசுறாங்க, இந்த என்ன பேசுறாங்க, இந்த எம்எல்ஏன்னு வரைச்ச இன்க்ளூடிங் டிஎம்கே எம்எல்ஏ ஜாஃபர் சயீத், அப்புறம் ரெண்டாவது ஐ பெரியசாமி இருக்கார், அப்புறம் சீஃப் செக்ரட்டரி ராஜமாணிக்கம்னு ஒருத்தர், அப்புறம் அவருடைய பையன் துர்கா சங்கர், இவங்க எல்லாருமே இதுல அக்யூஸ்டா இருக்காங்க. இவர் மேல எந்த விதத்தையும் இவங்க அலாகேட் பண்ணது, இவங்க ஒய்ஃபு கொடுத்தது, இதுல எந்த வித கே இதுவும் இல்லை, இது எல்லாவற்றையும் சரின்னு அவங்க சொல்லலை. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சாங்ஷன் கொடுக்கலை, அது அது சாங்ஷனே இல்லாம அஞ்சு வருஷம் இந்த கேஸ் ஓடிட்டு இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு இந்த கேஸை? நாங்க எதையுமே இன்னும் ஹைகோர்ட் வெப்சைட்ல அப்லோட் பண்ணவில்லை. நான் ஹைகோர்ட் வெப்சைட்ல அப்லோட் பண்ணியிருந்தால் நீங்க சொல்ல மாதிரி மேபி மேபி ஒத்துக்கலாம். ஆனால் ஹைகோர்ட் வெப்சைட்ல போடல. அதனால எங்களுக்கு எல்லா விதத்திலையும் பவர் இருக்கு. அதனால கண்டிப்பாக நாங்க எடுத்து செய்ய முடியும். நாங்க எடுத்து விசாரிக்கிறதுல எந்தவித தவறும் கிடையாது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கள்ளக்குறிச்சி அந்த கேஸை வந்து சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடி கிட்ட இருந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பிச்சாங்க. இதை எதிர்த்து நம்ம தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிட்டு இந்த விஸ் இந்த வழக்கை சிபிஐ விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்றத கோரிக்கை வச்சிருந்தாங்க. நேற்றைய முன்தினம் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தப்ப வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு குட்டு வச்சிருக்க உச்சநீதிமன்றம்.
ஸோ இந்த கள்ளக்குறிச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது பெரிய ஒரு கள்ளக்குறிச்சியில அந்த கருணாபுரம் அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு அறுபத்தெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க.
கள்ளச்சாராயம்
அந்த சமயத்துல ஒரு இருநூறு பேருக்கு மேல இதுல வந்து ஹாஸ்பிட்டல் இவங்க அட்மிட் பண்ணாங்க, ட்ரீட்மெண்ட் கொடு
இல்ல, அந்த சென்னை உயர்நீதிமன்றமே அந்த நம்பர்ஸ்லேயே வந்து தமிழக அரசாங்கம் கன்ஃபியூஷன்ல இருக்கு அப்படின்றதையும் பதிவு.
இருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு கள்ளக்குறிச்சி அந்த மக்களுடைய வாழ்வாதாரமே ரொம்ப அடி வாங்கிட்டு. எதனால வாழ்வாதாரம் சொல்லாறேன் அப்படின்னால், இந்த அறுபத்தெட்டு பேர் இறந்து போனவங்கள எத்தனை பேர் ஒரு சிங்கிள் மெம்பர் ஏர்னிங் மெம்பரா இருக்கும் அந்த ஃபேமிலிக்கு. தமிழக அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு இறந்து போன ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் பத்து லட்சம் கொடுத்தாங்க. அந்த பத்து லட்சம் கொடுத்ததே பெரிய ஒரு சர்ச்சை ஆச்சு. அதாவது கள்ளச்சாராயம் குடித்து அவங்களுக்கு இறந்து போனது பத்து லட்சங்கிறீங்க, ஆக்சிடென்ட் அது இதுன்னு செத்து போனா அஞ்சு லட்சம் கொடுக்குறீங்க, கேள்வி கேட்டிருக்கு.
நீதிமன்றமே அது கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க
இதுவே பெரிய ஒரு சர்ச்சை ஆச்சு இந்த விஷயத்துல. இதுல வந்து இவங்க ஹைகோர்ட் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு அரசாங்கம் உடனே அந்த கலெக்டர் அந்த கலெக்டர் வந்து அந்த மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சில அபிஷியல்ஸ், ரெவென்யூ அபிஷியல்ஸ் அவங்கள பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, போலீஸ் அவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. நாங்க எல்லா விதமான நடவடிக்கைகளும் எடுத்து விட்டோம். அதுல இருபத்தி ரெண்டு பேர் கைது பண்ணதுல பதினெட்டு பேர் குண்டர் சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. நாங்க எல்லா ஆக்ஷனும் எடுத்துட்டோம். இதுல ஆக்சுவலா ஃபர்தரா என்ன ஆக்ஷன் எடுக்கணும்ட்டு இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகே விசாரணைக்கு சிபிசிஐடிக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருந்தது. இந்த சிபிசிஐடி கொடுத்த இதில் தான் இவங்க கேஸ் மனுதாரர்களை போட்டிருக்காங்க. இதுல எங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இது சிபிசிஐடி இன்வெஸ்டிகேட் பண்றதுல எந்த விதத்திலையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது வந்து இவங்களே சொல்லிருக்காங்க, பிஜேபி சேர்ந்த அண்ணாமலை சொல்லிருக்காங்க, ஏடிஎம்கே சொல்லிருக்காங்க. அதாவது இவங்க தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கைன்னு எடுத்திருக்கிறது ஒரு கண் துடைப்பு தான், ஆக்சுவல் நடவடிக்கை இல்லை. இவங்களை வந்து இத்தனை பேர் நடவடிக்கை எடுத்திருக்கோம், சஸ்பெண்ட் பண்றோம் நாங்க. அந்த சஸ்பெண்ட் பண்ணதுலயும் ஒருத்தரை இமிடியட்டா மறுபடியும் ரீஇன்ஸ்டேட் பண்ணிருக்காங்க, எந்த ஒரு காரணமும் கொடுக்காம. சோ இதுல வந்து அதனால இவங்களுக்கு என்ன சொல்லிருக்காங்க, சிபிசிஐடி இந்த கேஸை எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவதற்கு பதிலாக சிபிஐ எடுத்து பண்ணணும் கேட்டதுக்கு இது வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. சென்னை உயர்நீதிமன்றமும் நிறைய கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, எங்க நீங்க பாட்டுக்கு ஆக்ஷன் எடுத்தேன் ஆக்ஷன் எடுத்தேன்னு சொல்றீங்க, உங்க அந்த பர்டிகுலர் கள்ளக்குறிச்சி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கல் எறியும் தூரம், இது ஆக்சுவலி இதான் சொல்றாங்க உயர்நீதிமன்றத்தை, கல் எறியும் தூரத்துல இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு, இதை உங்களால பார்க்க முடியலையா, இதை போலீஸ் தடுக்க முடியலையா, அந்த இடத்த கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, காய்ச்சி அறுபத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க.
ஏற்கனவே இது தொடர்பாக காவல்துறைக்கு இன்டிமேஷன் கொடுத்து ஏன் நடவடிக்கை எடுக்கலன்றதையும் உயர்நீதிமன்றம் கேள்வி
கேட்டிருக்காங்க, இவ்வளவும் கேட்டிருக்காங்க. அது பின்னாடி வரேன் பாருங்களேன், அதுல கேட்டிருக்காங்க. சோ இதுல வந்து கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்ற கோவிந்தராஜன் ஒருத்தர், அவர் தான் அங்க கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் வருஷக்கணக்கா காய்ச்சிட்டு இருக்கார். அவர் மேல சோ மெனி கேசஸ் இருக்கு. இவ்வளவு கேஸ் இருந்தும் அவர் பாட்டுக்கு உடனே கேஸ் முடிச்சு வெளியில வந்துடுறார், ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கார். அவர் மேல எந்த வித ஆக்ஷனும் எடுக்கல. நீங்க ஆக்ஷன் எடுக்கல. நீங்க என்ன சொல்றீங்க? இவ்வளவு பேர் மேல ஆக்ஷன் எடுத்தோம், இந்த மாதிரி கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் மேலாம் சஸ்பெண்ட் பண்றோம். இது எல்லாமே நம்ப தகுந்ததாக இல்லை. என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? சஸ்பெண்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அவங்க மேல சார்ஜ் ஷீட் பண்றீங்களா? என்ன மாதிரி கேஸ் போறது? அதையெல்லாம் டீட்டெயில் நீங்க கொடுக்கல. தமிழக அரசாங்கம் சஸ்பெண்ட் பண்றீங்க, போலீஸ் அபிஷியல் சஸ்பெண்ட் பண்றோம், இவங்களை வந்து என்ன பண்றீங்க? ஒரு சென்சிட்டிவ் இல்லாத போஸ்ட்ல கொண்டு போய் போட்டிருக்கீங்க, அவ்வளவுதான். அவங்கள மாத்தி விட்டுருக்கீங்க, திரும்பி பதவி கொடுத்துருக்கீங்க. ஆனால் ஆக்சுவலி இவங்க மேல விசாரணை அப்படின்னு டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங் இனிஷியேட் பண்றீங்களா? அந்த டீட்டெயிலாம் நீங்க இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்ட கேஸுக்கு நீங்க கொடுக்கவில்லை அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்றாங்க. இவங்க உடனே என்ன சொல்றாங்க? இல்ல இல்ல, நாங்க இது மேல எல்லா ஆக்ஷனும் எடுக்கிறோம், சிபிசிஐடி துரிதமாக இந்த கேஸை எடுத்து நடத்துறாங்க, ஆல்மோஸ்ட் முடிய போறது, இந்த சமயத்துல நீங்க போய் சிபிஐக்கு இந்த கேஸை கொடுப்பதுல எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் இந்த கேஸை ரொம்ப சீரியஸா எடுத்து ரொம்ப ஒரு டெடிகேட்டட் எஃபர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம யாருக்கும் எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காம நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம். நாங்க இருந்தாலும் உயர் நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, நீங்க கொடுக்கிற எந்த வித டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் நம்ப தகுந்ததாக இல்லை, ஆர் எங்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடியதாக இல்லை. என்ன டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்னா, நீங்க சஸ்பெண்ட் பண்ண, ஆனால் என்ன ஆக்ஷன் அதுக்கப்புறம் எடுத்திருக்கீங்க, இந்த ஆக்ஷன் எவ்வளவு நாள் போகும், எப்ப முடியும், யார் யார் மேல ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, என்னென்ன அவங்க இப்ப எங்க இருக்காங்க, சஸ்பென்ஷன்ல இருக்காங்களா, வேற எதுக்காக போட்டிருக்கீங்களா?
இல்லை, ஏன் சிபிஐக்கு மாத்திரம்ன்றத முக்கியமான இன்னொரு காரணம் உயர்நீதிமன்றமும் சரி உச்ச நீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுல நான்கு மாநிலங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு.
மாநிலங்கள், அதான் அது சொல்ல வர, அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி, அதை தவிர ஆந்திரா, இன்னும் இந்த மாநிலங்கள் இன்வால்வ் ஆறதுனால இது மட்டுமே இல்லை, இன்னும் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய நீங்க கொடுத்த அந்த எவிடன்ஸ், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் நீங்க சொல்லக்கூடிய எதுவும் கன்வின்சிங்கா இல்லை.
ஆந்திரா.
அதனால சிபிசிஐடி கொடுக்கறத தவிர சிபிஐக்கு கொடுக்கலாம். அது தவிர சிபிஐ கொடுக்கிறது நாலு மாநிலங்களும் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால இந்த சிபிஐக்கு இதை கொடுப்பதில் எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லிவிட்டு உயர் நீதிமன்றம் இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தி எடுத்து, உடனே அப்ப சட்ட அமைச்சர் ரகுபதி என்ன பண்ணார், பொதுவாக உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கொடுக்கிற இந்த இதெல்லாம் வந்து நாங்க எந்த விதத்திலையும் கிரிட்டிச கிரிட்டிசைஸ் பண்றது இல்லை, கமெண்ட் பண்றது இல்லை. இருந்தாலும் இந்த கேஸ்ல நாங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இந்த அளவுக்கு நாங்க எல்லா டீட்டெயிலும் கொடுத்தோம், இதை வந்து இவங்க உச்ச உயர் நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றுவது எந்த விதத்தில் நியாயம் என்று எங்களுக்கு தெரியவில்லை, எங்களுக்கு இதுல எந்தவித மனப்பூர்வமான இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதே வந்து இவரும் சொல்லிருக்கார். அந்த ஆர் எஸ் பாரதின்னு திமுகவுடைய அரசு அமைப்பாளர் அவரு என்ன சொல்லிருக்கார், இதுதான் சொல்லிருக்கார். அதனால இதுல வந்து நிறைய கேஸ், அதாவது இந்த கேஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது மினிஸ்டர்ஸ் இன்வால்வ்டா இல்லை இவங்க வேற ஏதாவது இவங்க ஆர் எந்த அளவுக்கு ஊழியர்கள் மந்திரி இவங்கெல்லாம் இன்வால்வ் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எஸ் இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தலாம், சிபிசிஐடிக்கு கொடுக்கறது அர்த்தம் இல்லை. ஆனால் எந்த விதமான கேஸும் எவிடன்ஸும் இந்த மாதிரி இல்லை, ministers involved, government officials involved அப்படின்னு இல்லை. கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. ஆனா இதை கொண்டு போய் நீங்க சிபிஐக்கு
இல்லை, இப்போ சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டுட்டாங்க. சிபிஐ எந்த அளவுக்கு துரிதமா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுமுல்ல அந்த இடத்துல.
கண்டிப்பா எழும். அதை தான் இவங்க வந்து
ஏன் இந்த கேள்வி கேட்டேனாக்க, உதாரணத்துக்கு நீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் கேஸை கூட சிபிஐக்கு ஒப்படைச்சாங்க. இப்போ வரைக்கும் அந்த கேஸ்ல என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்றதை யாருக்கும் தெரியல.
துரிதமாக நடக்க வேண்டும், அதே சமயத்துல பாரபட்சம் இல்லாமல் நடக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஸோ சிபிஐன்னு உள்ள வரும்போது பொதுவாக என்ன இதுன்னா பாரபட்சம் இல்லாம நடக்கும்னு நிறைய இதுல சிபிசிஐடி கேஸ்ன்னு பாருங்க. டிவிஏசி எடுத்துங்களேன், ஓகேவா, விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன். அதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சில கேஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் போடும். அப்ப அந்த ரூலிங் பார்ட்டி இருக்க வரைக்கும் அந்த டிவிஏசி, தென் அந்த ரூலிங் பார்ட்டி போயிட்டு வேற பார்ட்டி வந்துருது இல்லைன்னு சொல்லிட்டு டிவிஏசியே வந்து பெயிலுக்கெல்லாம் போகும்போது அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க.
சாட்சியங்கள் இல்லை அப்படின்றத கேஸை முடிச்சு விட்டுறாங்க.
ஏன்னா இவங்க எல்லாமே controlled by the state government. ஒரு சிபிசிஐடியும் கண்ட்ரோல்டு பை ஸ்டேட் கவர்மெண்ட். இதனால சிபிசிஐடியோ டிவிஏசியோ நான் குறை சொல்லவில்லை. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு பாரபட்சம் இல்லாம இருக்கணுங்கிற சமயத்துல இப்ப ஆர் எஸ் பாரதியே நான் சொன்னாரு சொன்னேன், அதாவது மினிஸ்டர்ஸ் இன்வால்வ்டு, அரசாங்க அபிஷியல்ஸ் இன்வால்வ்டு அப்படின்னா நீங்க சிபிஐக்கு மாத்தலாம். ஆனால் சும்மா சிபிஐக்கு மாத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்ப நீங்க கேட்ட மாதிரி சிபிஐக்கு மாத்தினதுனால உடனே நடந்து முடிஞ்சிருமா துரிதமா? கண்டிப்பா கேரண்டி கொடுக்க முடியாது சார். ஆனா என்ன கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னா எந்தவித தங்கு தடையும் இல்லாம இது போகும் அப்படின்னு சொல்லலாம். இதுல உச்சநீதிமன்றமும் இவங்க கொடுத்ததுல இவங்க போய் உச்சநீதிமன்றத்துக்கிட்ட முறையிடுறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க, இல்லைங்க நீங்க கொடுத்த எல்லா இதெல்லாம் நாங்க படிச்சு பார்த்தோம், படிச்சு பார்த்தது எந்த விதத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றம் எந்த விதத்திலும் தவறு செய்யவில்லை. அவங்க நீங்க கொடுத்த எல்லாத்தையும் படிச்சு பார்த்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் இந்த கேஸை சிபிஐ எடுத்து நடத்தணும். அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் இதே தான் சொல்றாங்க. நாலு கேஸ், நாலு மாநிலம் இன்வால்வ்டு, அந்த மாதிரி இருக்கிறச்ச சிபிஐ எடுத்து நடத்துவதில் எந்தவித தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட அப்பீலை டிஸ்மிஸ் பண்றாங்க. இந்த மாதிரி டிஸ்மிஸ் பண்றது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அரசாங்கத்துக்கு விழுந்த ஒரு குற்றம் தான் சொல்லுவேன். உயர் நீதிமன்றமும் சொல்லிருக்காங்க, இல்லை சிபிஐ சிஐடி எடுத்து நடத்த வேண்டாம், சிபிஐ தான் எடுத்து பண்ணணும்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் அதான் சொல்றாங்க. இப்ப இந்த இதுல இருந்து தமிழக அரசாங்கம் திரும்பி மீண்டும் மதிப்போடு எப்படி வெளியில வரணும்னால் இவங்க என்ன பண்ணணும்? சரிங்க, எங்களுக்கு இவங்க சொல்றாங்க இல்லையா, எங்களுக்கு எந்த விதத்தையும் பாரபட்சம் இல்லாம இந்த கேஸை எடுத்து நடத்துறோம் அப்படிங்கிறச்ச, அப்ப நீங்க என்ன பண்ணு, சிபிஐ நடத்தட்டும், யார் வேணாலும் நடத்தட்டும், தமிழக அரசாங்கம் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஏன்னா எங்களுக்கு இந்த இதுல நேர்மையா நடந்திருக்கும், சிபிஐ எடுத்து பண்ணுங்க, சிபிஐக்கு எல்லா விதமான முழு ஒத்துழைப்பும் நாங்க தமிழக அரசாங்கம் கொடுப்போம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுங்க, தென் மதிப்பு மக்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். எஸ், தமிழக அரசாங்கம் இதுல எந்த விதத்திலும் தவறு செய்யவில்லைன்னு. ஆனால் இல்ல சிபிஐ வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னா மக்களுக்கு என்ன தோணும்? எதுக்காக இவங்க சொல்றாங்க? சிபிஐ நடத்தினான்னு சிபிஐ சிஐடி நடத்தினான்னு ரெண்டும் ஒண்ணுதான் இல்லையா? அதனாலதான் இது உச்சநீதிமன்றம் கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? சிபிஐ எடுத்து நடத்துவதில் உங்களுக்கு என்ன சங்கடம்? இது உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால இது எந்த விதத்திலையும் சொல்ல குறை சொல்ல முடியாது. அதனால இன்னைக்கு இந்த கேஸ் சிபிஐ எடுத்து நடத்த போறாங்க. எப்ப வர போறாங்க, என்ன எடுக்க போறாங்க, எவ்வளவு நாள் ஆகும், இதெல்லாம் போக போகத்தான் தெரியும்.
இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த திமுக ஆட்சி காலகட்டத்தில் இந்த வீட்டு வசதி வாரியத்துல முறைகேடு நடந்ததா சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து உச்ச நீதிமன்றம் மீண்டும் உயர் நீதிமன்றத்துக்கே மாத்தலாமா அப்படின்ற ஒரு யோசனை வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா சார்,
வருகின்ற ஜனவரி மாதமும் இந்த கேஸில் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்பை காட்டியிருக்காங்க. இந்த வழக்கை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த வழக்கு வந்து நீங்க முன்னாடியே இப்ப சொன்ன மாதிரி திமுக அரசாங்கம் இருக்கிற அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு இவர் ஜாஃபர் சைட்டுங்கிற எல்லாருக்குமே தெரியும். அந்த டிஜிபி அப்ப இருந்த additional D G P, director general of police. So அவர் வந்து அரசாங்கத்தில் ரொம்ப இணக்கமாக இருந்தார். ஸோ அவர் வந்து அப்போ நிறையா இதில் வந்து பேப்பரெல்லாம் போட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்க,
அவர் சம்மந்தமாக இந்த டூ ஜி ஆடியோ கேஸ் எல்லாம் கூட அண்ணாமலை வெளியிட்டு இருந்தார்.
எஸ் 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 அதில் வந்து நிறைய பேர் எம்எல்ஏஸ், மினிஸ்டர்ஸ் எல்லாரையுமே அவங்க ஃபோனெல்லாம் அப்போது இவர் டேப் பண்ணிருக்கார். டேப் பண்ணி அரசாங்கத்துக்கு, அரசாங்கங்கிறது முதலமைச்சர் அவங்களுக்கு கொடுக்குறார். எம்எல்ஏ என்ன பேசுகிறாங்க, இந்த என்ன பேசுகிறாங்க, இந்த எம்எல்ஏன்னு வரைச்ச including D M K M L A, D M K minister, இதெல்லாம் இவர் டேப் பண்ணிருக்கார் அப்படின்னு இதெல்லாம் உண்டு. இந்த மாதிரி டூ ஜி இதில் ஆடியோ கேஸ் அதுலேயும் இவர் இவர் கேட்டுட்டு என்ன மாதிரி இருக்கு, இந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு இந்த மாதிரி இதெல்லாம் டேப் பண்ணுறதெல்லாம் இவர் வந்து பண்ணும்பொழுது இது வந்து பொதுவாகவே இந்த ஹோம் செக்ரட்டரி வந்து பர்மிஷன் கொடுக்கணும் டேப்பிங்க்கு. ஆனால் ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அதாவது சில ரொம்ப சென்சிட்டிவ் கேஸ் அண்டு இதெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோ தேசத்துக்கோ அகேன்ஸ்டாக இருக்குங்கிறச்ச இவர் டைரக்டாக இவங்க பண்ணலாம் ப்ரொவிஷன் இருக்கு. ஆனால் இவர் பண்ண கேஸ் எதுவும் அந்த மாதிரி இல்லை. ஸோ இதில் வந்து இவருக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவருடைய இன்ஃப்ளூயன்ஸ், இவருடைய அரசாங்கத்துக்கு திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கமாக இருந்தார், அதையெல்லாம் யூஸ் பண்ணி மனைவிக்கு திருவான்மியூர்ல தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு பிளாட் வாங்கியிருக்கார்.
மனைவிக்கு நிலம்,
இதுக்கு அகேன்ஸ்டா இவர் என்ன பண்ணிருக்காங்க, சங்கர்னு ஒருத்தர், அவர் former directorate of vigilance and anti corruption employee, அவர் என்ன பண்ணிருக்கார், கேஸ் போட்டிருக்கார் இவர் மேல. இந்த கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி twenty third July two thousand லெவன்ல இந்த கேஸ் வந்திருக்கு. இந்த கேஸ் வந்த உடனே இந்த கேஸ்ல வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதிமூணு யா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஃபைல் பண்ணதுல ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர்ல சார்ஜ் சார்ஜ் ஷீட் பண்றாங்க.
அதிமுக ஆட்சியில.
அப்போ வந்து சம்மன்ஸ் இஷ்யூ பண்றாங்க. சம்மன்ஸ் இவருக்கும் இஷ்யூ பண்றாங்க. அப்புறம் பெரியசாமி, ஐ பெரியசாமி, அவர் தான் அப்போ வந்து Tamil Nadu housing board minister, housing இதுக்கு மினிஸ்டரா இருந்தார் தமிழ்நாடு பெரிய பெரியசாமி, அவருக்கும் சம்மன்ஸ் இஷ்யூ பண்றாங்க. இதுல மெயினா பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் அக்யூஸ்ட் இந்த கேஸ்ல. அதாவது மெயின் அக்யூஸ்ட் வந்து ஜாஃபர் சயீத், அப்புறம் ரெண்டாவது ஐ பெரியசாமி இருக்கார், அப்புறம் சீஃப் செக்ரட்டரி ராஜமாணிக்கம்னு ஒருத்தர், அப்புறம் அவருடைய பையன் துர்கா சங்கர். இவங்க எல்லாருமே இதுல அக்யூஸ்டா இருக்காங்க. இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து நடக்கிறதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க என்ன பண்றாங்க, இந்த ஹைகோர்ட் இவங்க சென்னை ஹைகோர்ட் இவங்க சொல்றாங்க இந்த கேஸ் மே மாசம் இந்த கேஸ் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன டிஸ்மிஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தால், அதாவது இவர் மேல ஒன்றும் தப்பு இல்லை, இவர் இதுல எந்த விதத்திலையும் இந்த அலிகேஷன் கொடுத்ததுல தவறு இல்லை அப்படின்லாம் சொல்லலை. ஆனால் இவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே இருக்கார். அதனால் இவர் மேல கேஸ் போடணும் அப்படின்னா central government home ministry permission கொடுக்கணும், சாங்ஷன் கொடுக்கணும். அந்த சாங்ஷன் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதிமூணு அதுலயே வந்து yes twenty ninth November twenty ninth November two thousand தேர்ட்டீன்ல அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹோம் மினிஸ்ட்ரி அவங்க என்ன சொல்லிருக்காங்க, இவர் இந்த இவர் மேல கேஸ் போடுறதுக்கு சாங்ஷன் கொடுக்கல. சாங்ஷன் கொடுக்காதனால இந்த கேஸ் நீங்க போடவே முடியாது, ஏன்னா அவங்களோட பர்மிஷன் வாங்கணும்.
ஓகே.
ஸோ இவங்க கொடுக்கல. கொடுக்காதனால இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை கோட் பண்ணி இந்த கேஸை வந்து ஹைகோர்ட் வந்து தள்ளு டிஸ்மிஸ் பண்றாங்க. அது முக்கியம். இவர் மேல எந்த விதத்தையும் இவங்க அலாகேட் பண்ணது, இவங்க ஒய்ஃபு கொடுத்தது, இதுல எந்த வித கே இதுவும் இல்லை, இது எல்லா விதத்தையும் சரின்னு அவங்க சொல்லலை. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சாங்ஷன் கொடுக்கலை, அது அது சாங்ஷனே இல்லாம அஞ்சு வருஷம் இந்த கேஸ் ஓடிட்டு இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல இடி அவங்க என்ன பண்றாங்க, இந்த கேஸை பேஸ் பண்ணி இவங்க மணி லாண்டரிங் அப்படின்னு கொண்டு வந்து இவர் மேல கேஸ் இன்னொரு கேஸ் போடுறாங்க ஜாஃபர் சைத் மேல. இந்த கேஸை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த கேஸ் ரெண்டாயிரத்தி இருபதுல போடும்பொழுது இவங்க அப்பீலுக்கு போறாங்க. இது எப்படி இந்த மாதிரி போடுவீங்க அப்படின்னு இவங்க சொல்றது என்ன அப்படின்னு அப்பீலுக்கு போகும்பொழுது, இல்ல இது வந்து இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எதை பேஸ் பண்ணி இவர் போடுறாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்ட கேஸை பேஸ் பண்ணி போடுறார். அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்ட கேஸை பேஸ் பண்ணி போடும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க, சென்னை ஹைகோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் they call it as a predicate offence. இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸை டிஸ்மிஸ் ஆயிடுது. இதனுடைய சார்ஜ் ஷீட் எஃப்ஐஆர் இதை பேஸ் பண்ணி தான் இடி அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இசிஐஆர் அதை ஃபைல் பண்றாங்க, அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, இந்த டி மோகன் அவர் தான் இவருக்கு கவுன்சில் ஜாஃபர் சைட்டுக்கு. அவர் என்ன சொல்றார், இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸே டிஸ்மிஸ் ஆனதுக்கு அப்புறம் அதை அந்த அதனுடைய எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி இவங்க எப்படி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியும், இது பண்ண முடியாது, இது தவறு, அதனால இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேஸை வந்து மறுபடியும் இவங்க ஹியர் பண்றாங்க. ஹியர் பண்ணதுக்கு அப்புறம் விசாரணை வருது, ஹியரிங் நடக்கிறது. உடனே சென்னை ஹைகோர்ட் இவங்க என்ன சொல்றாங்க, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், இந்த கேஸ் ஆமாம் நீங்க சொன்னது கரெக்டு தான், அதனால இடியுடைய கேஸ் வந்து குவாஷ் பண்ணிடுறாங்க. இல்ல இடி நீங்க விசாரிக்க முடியாது அப்படின்னு தள்ளுபடி பண்ணிடுறாங்க ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் ஆர் ஒன் வீக் அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, மேபி எக்ஸாக்ட் டைமிங் எனக்கு சொல்ல முடியல, மறுபடியும் இவங்க ஹைகோர்ட் என்ன பண்றாங்க, இந்த கேஸை மறு விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
இடி கேஸையே எப்ப இடி கேஸை தள்ளினாங்களோ அந்த கேஸையே மறு விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அப்ப மறு விசாரணைக்கு எடுக்கும் பொழுது இவங்க உடனே இந்த கவுன்சில் என்ன சொல்றாங்க, எப்படி நீங்க மறு விசாரணைக்கு எடுப்பீங்க, இந்த கேஸை வந்து ஓப்பன் கோர்ட்ல நீங்க வாதாடி ஓப்பன் கோர்ட்ல நீங்க என்ன சொல்றீங்க, இந்த இடி வந்து இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லாத போது இந்த கேஸ் மேல சார்ஜ் ஷீட் இவங்க பண்ணது தவறு, அதான் சொல்லி இந்த கேஸை தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு ஓப்பன் கோர்ட்ல சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி நீங்க ஓப்பன் கோர்ட்ல சொன்னது டாக்குமெண்ட் வெர்டிக்ட டைப் பண்ணி நீங்க கையெழுத்து போட்டதுக்கு சமம். அந்த மாதிரி போட்டு முடித்ததுக்கு அப்புறம் உடனே மறுபடியும் அந்த கேஸை நீங்க எப்படி மறுபடியும் விசாரணைக்கு எடுக்கலாம், இது தவறான ஒரு முகாந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மதன்லால் சௌத்ரி அப்படின்னு ஒரு கேஸை வந்து இவங்க இந்த ஜாஃபர் சைத்துடைய இவங்க கோட் பண்றாங்க.
கோட் பண்ணி பேசுறாங்க.
என்ன கோட் பண்றாங்கன்னா, அந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்காங்க, ஒரு தடவை கேஸை எடுத்து வாதாடி முடிச்சாச்சு, இடி அவங்க எடுத்து முடிச்சாச்சு, அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லை அப்படின்னால் மறுபடியும் அந்த கேஸ்ல எடுத்து இவங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு ஒரு கோட் பண்றாரு. அதனால் நீங்க வந்து மறுபடியும் எடுத்து வாதாடுவது தவறு, அது மறுபடியும் விசாரணைக்கு எடுக்க கூடாது அப்படின்னு ஜாஃபர் சைத்துடைய கவுன்சில் சொல்றார். உடனே இவங்க சொல்றாங்க இந்த ஹைகோர்ட்ல என்ன தவறு இருக்கு எங்களுக்கு தெரியலீங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க, நாங்க மறுபடியும் இந்த கேஸ, நாங்க தீர்ப்பு கொடுத்த கேஸ மறுபடியும் எடுத்து விசாரிக்க கூடாதுன்னு எந்த இதுல கொடுத்திருக்கு? எங்களுக்கு ஒரு டவுட் வருதுங்க, எங்களுக்கு சில இன்ஃபர்மேஷன் வருதுங்க, அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி மறுபடியும் நாங்க எடுத்து வாதாடுறோம், மறுபடியும் எடுத்து விசாரிக்கிறோம். அந்த மாதிரி விசாரிக்கிறதுக்கு சட்டத்தில் எங்களுக்கு எல்லா விதமான பவரும் இருக்கு, அதை நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஓபன் கோர்ட்ல நாங்க சொன்னோம் வாஸ்தவம், ஆனால் இந்த கேஸை நாங்க எதையுமே இன்னும் ஹைகோர்ட் வெப்சைட்ல அப்லோட் பண்ணவில்லை. நான் ஹைகோர்ட் வெப்சைட்ல அப்லோட் பண்ணியிருந்தால் நீங்க சொல்ல மாதிரி மேபி மேபி ஒத்துக்கலாம், ஆனால் ஹைகோர்ட் வெப்சைட்ல போடல. அதனால எங்களுக்கு எல்லா விதத்திலையும் பவர் இருக்கு, அதனால கண்டிப்பாக நாங்க எடுத்து செய்ய முடியும், நாங்க எடுத்து விசாரிக்கிறதுல எந்தவித தவறும் கிடையாது, அதனால நீங்க வந்து எங்களை கேட்க முடியாது, அதனால இந்த ப்ரொசீடிங் நாங்க கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாரு, சுப்ரீம் கோர்ட் போயிட்டார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்ரோச் பண்ணிருக்காங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஹைகோர்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு எதுக்காக இந்த கேஸ் எடுத்திருக்கு, இந்த டீட்டெயிலே எனக்கு ஃபுல்லா கொடுங்க. அதாவது ஒரு கேஸ் முன்னாடி இவங்க சொல்லிட்டாங்க, சொல்லி இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்ட கேஸ் இல்லைன்னு ஆயிடுத்து, தள்ளுபடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி இடி ஃபைல் பண்ணி இந்த கேஸை ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க தள்ளுபடி பண்ணிட்டு மறுபடியும் அதை எடுத்து மறுபடியும் விசாரணைக்கு எடுத்து எதுக்காக பண்றாங்க, இது ஒரு டீட்டெயிலாக பண்ணணும். டில் சச் டைம் நாங்கள் இதை வந்து மறுபடியும் ஜனவரி எட்டாம் தேதிக்கு இவங்க தள்ளி வைக்கிறாங்க. அது வரைக்கும் இந்த கேஸ்ல ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இது பண்ணக்கூடாது. இதை நீங்க ஓவரால நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் ஒன்று சொல்றது, சுப்ரீம் கோர்ட் ஒன்று சொல்றது. நிறைய கேஸ்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஹைகோர்ட் தண்டனை கொடுக்குறாங்க, சுப்ரீம் கோர்ட் அதை நிறுத்தி வச்சுட்டு ஜாமீனை கொடுத்து மந்திரி பதவியும் கொடுங்கிறாங்க.
ஸ்டே பண்ணிடுறாங்க.
இல்ல ஜாமீனை கொடுத்து பெயில கொடுத்து என்ன சொல்றாங்க, bail is rule, jail is exception. இப்ப அப்படிதான் ஓடுது. இதை பேஸ் பண்ணி தான் ஏஏபி லீடர் கேஜரிவால் நாலஞ்சு மாசத்துல வெளில அனுப்பிச்சிட்டாங்க. தென் கவிதா, அந்த B R S leader K R Chandrasekhar அவருடைய டாக்டர் வெளில அனுப்பிச்சாங்க.
ஹெம் Hemant Soren ஜார்க்கண்ட் முதலமைச்சர்
சிசோதியா, மணிஷ் சிசோதியா வெளில அனுப்பிச்சாங்க. ஜார்க்கண்ட் இவங்க வெளியில அனுப்பிச்சாங்க.
ஹேமந்த்
செந்தில் பாலாஜி அவரே வெளில அனுப்பிச்சாங்க. எல்லாம் வெளியில அனுப்பிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி கேஸ்ல, ஓ நீங்க உடனே பதவி ஏத்துட்டீங்களா, அது எப்படின்னு கேட்கறாங்க. எங்க அப்ப நீங்க எல்லா கேஸையும் போட வேண்டாமா, நான் வெளியில அனுப்பிச்சாலும் நீங்க பதவி ஏற்ற கூடாதுன்னு சொல்லுங்க.
அங்கே ஒருத்தர் முதலமைச்சராகவே பதவி ஏற்றுட்டார்.
கண்டிப்பா இல்லையா? இவ்வளவு நடக்கிறது. சோ இதுல எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, அதாவது ஹைகோர்ட் ஒரு ட்ரையல் கோர்ட் ஆகட்டும், செஷன் கோர்ட்டு அங்க தாண்டி ஹைகோர்ட்டுக்கு வருது, அவங்க கொடுக்குறாங்க. அதே மீறி இவங்க ஹைகோர்ட்டு இல்ல நாங்க விசாரிச்சிட்டோம், எல்லாம் முடிச்சு விட்டோம், இதையும் தாண்டி நாங்க இவரு குற்றம் இல்லாதவர்னு சொல்றோம், இல்ல இவர் குற்றம் புரிந்தவர், இவருக்கு மூணு வருடம் தண்டனை உண்டுன்னு சொல்றாங்க. இது உடனே சுப்ரீம் கோர்ட் போறச்ச நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல நாங்க பெயில் கொடுக்குறோம், தப்பு இல்ல. ஆனா as a common citizen நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் நீ சொல்லுங்க, ஹைகோர்ட் எதை பார்க்க தவறி விட்டார், எதை பேஸ் பண்ணி அவர் தண்டனை கொடுத்தார், அவர் தண்டனை கொடுத்தது சரியில்லை அப்படின்னா அவங்க என்ன தப்பு பண்ணிருக்காங்க, எந்த செக்ஷன்ல தவறா பார்த்திருக்காங்க, அதை சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, அதனால நாங்க ஜாமீன் கொடுக்கிறோம் சொல்லுங்க, தவறு இல்லை. இதே தான் நிறைய கேஸ் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, தள்ளி வைப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட் is deferred, தப்பு இல்லை. நம்ம காமன் சென்ஸ் எனக்கோ உங்களுக்கும் ஒன்றும் தெரியாது எதனால டிஃபர் பண்றீங்க. ஆனா நீங்க சொல் ஆறு மாசம் தள்ளி வைக்கிறோம், தள்ளி வைங்க, எதுக்காக தள்ளி வைக்கிறீங்க, அதை காரணத்தை சொல்லுங்க. எல்லாம் முடிச்சிட்டீங்க, கேஸ் எல்லாம் கேட்டாச்சு, ஜட்ஜ்மெண்ட் எழுதணும், maybe one week ten days ஆகும். பட் எதுக்காக மூணு மாசம் ஆறு மாசம் ஆர் இன்டெஃபினெட்லி டிஃபர்டுங்கிறீங்க? இதெல்லாம் தான் காமன் மென் காமன் பப்ளிக்கு ஒரு இது வருது. So you have to take into account common public also. அவங்களையும் நீங்க உங்களுக்குள்ள அரவணைச்சுக்கணும் ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்க்கறது நீதிமன்றத்தை தான். எனக்கு ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணுனாலும் நாளைக்கு நீதிமன்றத்தை தான் நாடுவோம். அந்த நீதிமன்றத்தை நாடும் பொழுது நீதிமன்றம் நீங்க சொல்லணும். இப்ப முன்னாடி சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சி கேஸ்ல தமிழ்நாடு அரசாங்கத்துடைய இதை வந்து இவங்க சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல நீங்க டிஸ்மிஸ் பண்ணியாச்சு உங்க அப்பீல, உயர்நீதிமன்றம் கொடுத்தது சரிதான், சிபிஐக்கு மாத்திடுவானுங்க. இப்ப இந்த கேஸ்ல வரைச்ச இல்ல ஸ்டே பண்ணி வச்சுட்டாங்க. ஜாஃபர் சேட் கேஸ்ல ஹைகோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை ஸ்டே பண்ணிட்டு ஜனவரி எய்த் அன்னைக்கு ஃபர்தர்ங்கிறாங்க. இதெல்லாமே நமக்கு ஒரு காமன் மேனு, நமக்கு வந்து லீகல் ஆஸ்பெக்ட்லாம் தெரியாது. அதனால எந்த விதத்திலையும் ஜட்ஜ்மெண்ட்டை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் காமன் மேனை they have to take common people into confidence அப்படின்னு சொல்ல வரேன். அதனால் நீங்க கொடுக்கும்பொழுது இந்த காரணத்துக்காக தள்ளி வைக்கிறோம், இந்த காரணத்துக்காக ஹைகோர்ட் சொன்னது தவறு என்று சொல்லுகிறோம். அந்த மாதிரி சொன்னா நமக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு உற்சாகம் இருக்கும்.